என் மாமா பொண்ணுடைய கல்யாண வீடியோ தான் பார்க்க போகிறோம். முதல் முதல் மாப்பிள்ளைக்கு மச்சான் முறை இல்லையா, அவர் வந்து குங்குமம் மாலெல்லாம் போட்டு விட்டுட்டாங்க. அதுக்கடுத்து அஞ்சு பேர் வந்து நலங்கு வைக்கணும் அப்படின்னு சொன்னதுனால கீழே அதை உட்காந்து தான் நலங்கு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து கீழே உட்கார்றாரு. கோட்டு போட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு உட்கார்றாரு. முதல்ல இவங்க வந்து நலங்கு வைக்கிறாங்க. இது போல் வந்து அஞ்சு பேர் நலங்கு வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஃபார்மாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு அஞ்சு பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வச்சாங்க. ரெண்டாவது இவங்க வந்து வைக்க வந்திருக்காங்க. அடுத்து மூணாவது வந்து நலங்கு வைக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து சாமிக்கு வாழைப்பழம் அதே மாதிரி தேங்காய் உடைக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க நலங்கு வச்சுட்டு அதை எடுத்துட்டு உள்ளே போகிறதுக்காக எடுத்துகிட்ருக்காங்க. வாழைப்பழமும் தேங்காயும் உள்ளே புள்ளையாருக்கு உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. மாப்பிள்ளை அழைப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து வச்சுருக்கணும், அதுதான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. தேங்காய் உடச்சி எடுத்துகிட்டு வர்றதுக்காக, தேங்காய் உடைக்கிறது எல்லா இடத்துலையுமே ஒரு பெரிய டாஸ்க் மாதிரி. நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயத்தோடு உடைப்போம்ல, ஏதாவது ஒரு விசேஷ தினங்களுக்கு வந்து உடைக்கும் பொழுது அந்த மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நல்லா உடச்சி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பொண்ணுடைய கல்யாண பொண்ணுடைய தாய் மாமா இவர். இவர் வந்து உடச்சி கொண்டு வந்து கொடுக்குறாரு. உடச்சி கொடுத்துட்டு அஞ்சு பேரும் நலங்கு வச்சு முடிச்சிட்டாங்க. இவங்க பர்ஃபெக்டாக உடச்சியும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க தேங்காவை. எல்லாம் முடிச்சாச்சு. மாப்பிள்ளைக்கு வந்து அந்த இடத்துல குடிக்கிறதுக்கு ஜூஸோ தண்ணியோ இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாகணும். அது மாதிரி அவருக்கு தண்ணி கொடுத்துருக்காங்க. அவரும் குடித்தாச்சு. கடைசியில் சாமி கும்பிட்டுட்டு மாப்பிள்ளை அழைப்புக்கு ரெடி ஆயிட்டார்.